வாசக தோழமைகளுக்கு வணக்கம். Vattiyum Mudhalum -ராஜுமுருகன். குரல் yavi mayila-. அத்தியாயம் ஒன்பது. உறவுகளும் பற்றுகளுமே உலகின் பெரும் பிணி. செல்வியின் வீடு கடவுள் படங்களால் நிறைந்து கிடந்தது. ஏழெட்டு வருடங்கள் இருக்கும் செல்வியை பார்த்து அவ்வப்போது சினிமாவில் அட்மாஸ்பியருக்கு அழைத்து வரப்படுபவர். அவரை பார்க்கும் பொழுது அசோகமித்திரனின் மனோசரோவர் நாவலில் வரும் சியாமலாதான் ஞாபகத்துக்கு வருவார். எப்போது பார்த்தாலும் பெரும் குரலெடுத்து சிரிப்பதோ யாரோனும் திட்டி விசும்பலாக அழுவதும் செல்வியின் வாடிக்கை. வறுமையும் காலமும் தின்றுவிட்ட செல்வியின் உடலில் இன்னும் கொஞ்சம் வனப்பு இருப்பது நாடகத்தின் எஞ்சிய காட்சிகளுக்கோ என தோன்றும். ஒருமுறை ஹேண்ட்பேக்கில் இருந்து மடித்து மக்கிய பழுப்புத்தாள் ஒன்றை எடுத்து காட்டினார். இருபது வருடங்களுக்கு முன்பு ஏதோ ஒரு பத்திரிகையில் பாஸ்போர்ட் சைஸ் கருப்பு வெள்ளை போட்டோவுடன் செல்வியை பற்றி பெட்டி செய்தி வந்திருந்த பக்கம் அது. தூண்டில் சிரிப்பிலேயே இழுக்கும் இவர் கோடம்பாக்கத்தில் நாயகியாக ஒரு சூப்பர் ரவுண்ட் வருவார் என்பதில் ஐயம் இல்லை என்றது அந்த துணுக்கு. என் குடும்பத்தை கரை சேர்க்கறதுலேயே ரவுண்டு ரவுண்டா முடிஞ்சிருச்சு முருகா என அதிர அதிர சிரித்தார். ஒரு முறை சூளைமேட்டில் கைத்தட்டி கூப்பிட்டார். பக்கத்துல தான் வீடு, வரலன்னா சாலமறியல்ல உட்காந்துருவேன் என்றபடி இன்னும் பெரிதாக சிரித்தார். அவரது வீட்டுக்கு போன போதுதான் பார்த்தேன். வாசலில் தொடங்கி சமையல் அறை வரை எங்கெங்கும் கடவுள் படங்கள். வாசல் மாடத்தில் அன்னை மேரி குழந்தை இயேசுவோடு நிற்கிற சிலை. சுவர் முழுக்க குரூப் போட்டோவுக்கு போஸ் கொடுத்த மாதிரி அத்தனை சாமிகளும் அலங்காரத்தில். கூடத்தில் சிவன், பிள்ளையார், ஷீரடி சாய்பாபா. சமையலறை செல்ஃபிலும் மலைப்பிரசங்க இயேசு. ரூமில் பெரியதாக வெங்கடாச்சலபதி. என்னங்க இது, வீட்டில் ஒரு இடம் விடாம சாமி படமா மாட்டி வச்சிருக்கீங்க? படைச்சு அனுப்பிட்டா மட்டும் போதுமா முருகா? என்னை எப்படி வச்சிருக்காங்கன்னு அவங்களுக்கு உரைக்க வேண்டாமா? அதான் எல்லோரையும் கொண்டு வந்து உட்கார வச்சிருக்கேன். செல்வி சொன்ன இந்த வார்த்தைகள் மனித இனத்தின் மனக்குரல் என இப்போது தோன்றுகிறது. கடவுளுக்கும் மனிதனுக்குமான தீராத உரையாடலின் முடிவற்ற சொற்கள் அவை. சில வருடங்களுக்கு முன்பு எட்டயபுரம் போயிருந்த பொழுது பூட்டப்பட்ட பாரதியாரின் வீட்டுக்கு வெளியே சட்டம் இடப்பட்ட கம்பிகளை பிடித்து கொண்டு அந்த இரவில் நின்றேன். வீட்டுக்குள் யாரோ ஏற்றிவிட்டு போன அகல் விளக்கு அசைந்து கொண்டிருந்தது. சட்டென்று காலை இளவெயிலின் காட்சி அவள் கண்ணொளி காட்டுகின்ற மாட்சி, நீல விசும்பினிடை இரவில் சுடர் நேமி அனைத்துமவள் ஆட்சி என்ற பாரதியின் வரிகள் அசரீரியாக ஒலிப்பது போல் ஒரு பிரம்மை தோன்றியது. அங்கே இருந்து திருநெல்வேலி போகிற பஸ்ஸில் ஏறிய பொழுது கூடை நிறைய கொய்யா பழங்களோடு ஒரு சிறுமி உட்கார்ந்திருந்தாள். கண்டக்டர் டிக்கெட் கேட்ட பொழுது கொஞ்சம் பழங்களை எடுத்து நீட்டினாள் அந்த சிறுமி. கடுகடுத்து நீண்ட விசில் அடித்த கண்டக்டர், இதுகளுக்கு இதே வேலையா போச்சு, இறங்குமா என மின்னல் நொடியில் அவளை நடுவழியில் இறக்கிவிட்டு பஸ்ஸை கிளப்ப வைத்தார். நடுவழி இருட்டில் அந்த சிறுமி கரைந்து மறைந்தாள். ஜெமினி பாலத்துக்கு பக்கத்தில் இருக்கும் ஒரு பள்ளிக்கு போயிருந்தேன். நண்பர் ஒருவரின் குறும்படத்தில் நடிக்க ஒரு சிறுமியை தேடி போயிருந்தோம். சோஃபனா என்கிற சிறுமியை அறிமுகப்படுத்தினார்கள். நீங்க கேட்குற மாதிரி இவ கரெக்டா இருப்பா, ரொம்ப கியூட்டு சார், பாரதியார் பாட்டெல்லாம் பிரமாதமா பாடுவா.
சோபனா, ஒரு பாட்டு பாடு என்றார் பார்வையற்ற ஒரு டீச்சர். சில வினாடிகள் மௌனித்து சட்டென காலையில வெயிலின் காட்சி அவள் கண்ணொளி காட்டுகின்ற மாட்சி என பாட ஆரம்பித்தாள் சோபனா. உண்மையில் இன்னொரு ஜென்மத்தில் நுழைவது போல இருந்தது எனக்கு. பாடிக்கொண்டு இருக்கும் பொழுதே அவள் உணர்ச்சி வசப்பட்டு காலை எடுத்து வைக்க தட் தட்டென சட்டம் வந்தது. அப்போதுதான் அவளுக்கு ஒரு பக்கம் மரக்கால் என்பதை கவனித்தேன். சொல்ல முடியாத உணர்வு நிலை கிளர்ந்தது. அன்று நடுவழியில் இறக்கிவிடப்பட்ட சிறுமியும் சோபனாவும் ஒன்றேதான் என தோன்றியது. நடுவழியில் இறக்கிவிடப்பட்ட சிறுமியை கடவுள் திருநெல்வேலிக்கு கொண்டு போய் சேர்த்திருப்பாரா? பதில் காண முடியாத ஒற்றை கேள்விக்கு பெயர்தான் கடவுளா? திருவண்ணாமலையில் வெளிச்சம் விளையாடும் யோகி ராம் சுரத்குமாரின் தியான மண்டபத்தில் உட்கார்ந்திருக்கும் பொழுது பார்க்கிற வெள்ளைக்காரர்கள் எல்லாம் எனக்கு ஹெலினாவை நினைவுபடுத்துகிறார்கள். ஹெலினாவை பார்த்தது ஏழு எட்டு வருடங்களுக்கு முன்பு ஒரு பௌர்ணமி நாளில். விகடன் கட்டுரை ஒன்றுக்காக திருவண்ணாமலைக்கு வந்த பொழுது பௌர்ணமி இரவில் கிரிவல பாதையில் இருக்கும் ஒரு மண்டபத்தில் கண்களில் நீர்வழிய உட்கார்ந்திருந்தாள். ஆங்கில மொழிபெயர்ப்புக்காக நண்பர் குமாரபாலனை அழைத்து போயிருந்தேன். வெகுநேர தியானத்திற்கு பிறகு எழுந்த ஹெலினாவை பேட்டி என அணுகிய பொழுது கடுமையாக மறுத்துவிட்டாள். தொடர்ந்து சென்ற குமாரபாலன் ரமணரை பற்றி பேச்சு ஆரம்பிக்க கொஞ்சம் கொஞ்சமாக எங்களுடன் பேச ஆரம்பித்தாள் ஹெலினா. மறுநாள் ரமணாஸ்மரத்திற்கு வெளியே உட்கார்ந்து இரவெல்லாம் பேசிக் கொண்டிருந்தோம். டென்மார்க்கில் இருந்து பிடுங்கிக் கொண்டு இந்தியாவுக்கு ஓடி வந்தவள். அம்மா இரண்டாவது கல்யாணம் பண்ணி கொண்டு வர காதலித்து கல்யாணம் பண்ணி கொண்டவன் திடுதிப்பென்று டைவர்ஸ் கேட்க எல்லாவற்றையும் தூக்கி வீசிவிட்டு இந்தியாவுக்கு ஓடி வந்திருக்கிறாள் அவள். இரண்டு வருடங்களாக இந்தியா முழுக்க சுற்றிவிட்டு இப்போது திருவண்ணாமலைக்கு வந்திருப்பதாக கூறினாள். அந்த பாராவின் முடிவில் பெருமூச்சோடு வானத்தை பார்த்தபடி, உலகின் பெரும் பிணி உறவுகளும் பற்றுகளும் தான். எந்த சூழ்நிலையில் உன்னை வைத்திருந்தாலும் மனம் உடைந்து போகாமல் அதற்காக கடவுளுக்கு நன்றியுடன் இரு. நடப்பவையெல்லாம் அவரின் ஆசீர்வாதம் என்ற வாசகத்தை புன்னகை ததும்பச் சொன்னாள். விடியலில் அவள் ஒரு வெண்புறாவைப் போல் ஆசிரமத்துக்குள் சென்றது இப்போதும் ஹாசிப்கானின் ஓவியம் போல் மனதில் வழிகிறது. ஹெலினாவைப் போல் எங்கெங்கிருந்தோ ஆயிரம் ஆயிரம் பேர் கடவுளை தேடி அலைகிறார்கள். ஏதேதோ தேசங்களில் இருந்து எவ்வளவோ காயங்களை சுமந்து கொண்டு கருணையின் பாதம் தேடி மூச்சிறைக்க ஓடி வருகிறார்கள். திருவண்ணாமலையில் எழுத்தாளர் பவா செல்லத்துரை சார் வீட்டுக்கு போயிருந்தேன். அவர் மனைவி சைலஜா அக்கா பிரமாதமான மொழிபெயர்ப்பாளர். அவர்களின் பிள்ளைகள் ஏழாவது படிக்கிற வம்சியும் நாலாவது படிக்கிற மானசியும். கவிஞர் பனிநாமன் பாடல்களை பாடியதை பார்க்க ஆச்சரியமாக இருந்தது. பவாவிடம் உங்களுக்கு கடவுள் நம்பிக்கை உண்டா என கேட்டேன். இல்லை என்றார். எப்பவுமே இல்லையா? மார்க்சிய சிந்தனைகளை படிக்கத் தோன்றிய பின்னாடி இயற்கைதான் உலகம், கடவுள் என்று ஒரு விடயம் கிடையாது என உறுதியாக நம்ப ஆரம்பித்து விட்டேன்.
நானும் சைலஜாவும் இப்பவும் அப்படித்தான் இருக்கிறோம். ஆனால் நடுவுல என் மூத்த பையன் சிபி ஒரு ஆக்சிடென்ட்ல இறந்து போனப்போ ரெண்டு பேரும் உடைஞ்சு போயிட்டோம். முழுக்க ஒரு சூனியத்துல போய் அடைஞ்சிட்ட மாதிரி ஆகிருச்சு. ரெண்டு பேருக்குமே ஏதோ ஒரு ஆறுதல் தேவைப்பட்டுச்சு. அது கடவுளா இருந்தா கூட பரவாயில்லைன்னு தோணுச்சு என்றவர் மனைவியை பார்த்து புன்னகைத்து விட்டு சொன்னார். சிபி இனிமே கிடைக்க மாட்டான்னு தெரிஞ்சும் அவனை எங்கெங்கேயோ தேடினோம். ஒரு நாள் விசிறி சாமியார் யோகி ராம் சரத்குமாரை பார்க்கணும்னு தோணுச்சு. ஏதோ ஆறுதல் கிடைக்கும்னு போனோம். ஆசிரம வாசல்ல பெரிய கூட்டம். எல்லார்கிட்டையும் சீட்டு எழுதி வாங்கினாங்க. நான் என் மகனை கண்டுபிடிக்க வேண்டும்னு எழுதி அனுப்புனேன். சில நொடிகள்ல சுரத்குமார் வந்தார். சைலஜாட்ட என்னம்மா வேணும் உனக்குன்னு கேட்டாரு. என்ன அம்மான்னு கூப்பிட யாரும் இல்லை, என் பையன் வேணும் சாமின்னு சொன்னாங்க. உடனே அவர், உன் பையன் எங்கேயும் போகல, a son will come to call you அம்மா, don't worry அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டாரு. ஒரு நிமிஷம் பவாப்பா சைலாமான்னு சிபி ஓடி வருவானோன்னு மனசு பதறிடுச்சு முருகன். அங்கே இருந்து வெளியே வந்தப்போ ஒரு மணி நேரத்திற்கு முன்னாடி இருந்த அதே மனநிலை தான் இருந்துச்சு. சைலஜாட்ட உனக்கு சாமியாரை சந்திச்சது ஆறுதலா இருந்துச்சான்னு கேட்டேன். இல்ல பவா, சிபி திரும்ப வர்ற வரைக்கும் எதுவுமே எனக்கு ஆறுதல் தர முடியாதுன்னு தெரிஞ்சதுன்னு சொன்னாங்க. இதோ இந்த நிமிஷம் வர காலமும் மனுஷங்களும் தான் எங்களை ஆறுதல் படுத்தி அடுத்த கட்டத்துக்கு அழைச்சிட்டு வந்திருக்காங்க. இங்கே கடவுளை முன்வைக்கிற எல்லாமே அபத்தமா இருக்கு. நாம தான் நம்மளை வழி நடத்தணும். அங்கிருந்து வரும்போது வாசல்ல வம்சியும் மானசியும் வீட்டை நிறைச்சு விளையாடி கொண்டிருந்தாங்க. சிபி எடுத்து போன சந்தோஷத்தையும் ஆறுதலையும் இவர்களிடம் கொடுத்து அனுப்பியது யார் என்ற கேள்வியை என்ன பின்தொடர்ந்தது. என் அப்பா இருபது வருடங்களுக்கும் மேலாக பழனிக்கு மாலை போட்டவர். இப்போது நானும் சபரிமலைக்கு போய் வருகிறேன். நிஜமாகவே காரண காரியங்கள் இல்லை. அதிகாலையில் எழுவதும் குடிக்காமல் இருப்பதும் சுத்தமாக புழங்குவதும் அந்த நாற்பத்தி எட்டு நாட்கள் ஓர் அனுபவம். பயணமோ அதி அலாதி அனுபவம். ரயில் ஏறி போய் அதிகாலை செங்கனூர் ஸ்டேஷனில் இறங்கினால் குளிர் காதடைக்கும். தமிழ்நாடு, கேரளா, ஆந்திரா, கர்நாடக சாமிகள் கூட்டம் கூட்டம் கூட்டமாக பம்பை பஸ்ஸில் வாசமடிப்பார்கள். சாமியே சரணமையப்பா என மலை முழுக்க கும்மி அடிப்பார்கள். பம்பையில் குளித்துவிட்டு நடக்க ஆரம்பித்தால் யார் யாரோ குளுக்கோஸ் கொடுப்பார்கள், விசிறி விடுவார்கள். சின்ன பாதையிலும் பெரிய பாதையிலுமாக மூச்சு முட்ட முட்ட எத்தனை சைஸில் எத்தனை தினசில் எத்தனை பேர் நடக்க முடியாமல் டோலியில் போகிறவர்கள். ஒவ்வொருவர் கண்களிலும் எவ்வளவு பிரார்த்தனைகள். சரங்குத்தியில் இருந்து பிதுங்கி நகர்ந்து பதினெட்டு படிகளில் திமிரி ஏறி கர்ப்பகிரகத்தில் ஐயப்பனை பார்ப்பது ஒரு சின்ன மின்னல் நொடி. ஒரு கணம் கண்மூடினால் ஒரு கோடி மின்னல் மின்ன வேண்டும் என்கிற பாரதியாரின் வரி மாதிரி அந்த ஒரு நொடியில் மனம் துள்ளி அடங்கும். லட்சோப லட்ச அழுக்குகளை சுமந்தோடும் பம்பை மறுபடி கடக்கும் பொழுது மனம் பேரமைதியில் இருப்பது உண்மையா பிரம்மையா என சத்தியமாக இப்போதும் தெரியவில்லை. ஆனால் ஒவ்வொரு முறையும் மலைக்கு போய் வந்த இரண்டொரு நாட்களில் குடி, ஒழுங்கின்மை, அசுத்தம் என களைத்து போட்ட பழைய வாழ்க்கை ஆரம்பித்துவிடும் எனக்கு. தஞ்சாவூர் பெரிய கோயிலில் இருந்து ஸ்ரீபெரும்புதூர் ராமானுஜர் வரைக்கும் தமிழ்நாட்டில் ஏராளமான கோயில்களை சுற்றிவிட்டேன். சாமிகளின் முகங்கள் அன்றி மனித மனம் போல் கனத்து இருண்டிருக்கும் கர்ப்ப கிரகங்களில் பேரழிலாய் எரியும் தீபங்களை நெஞ்சில் சுமந்து வந்திருக்கிறேன். தீமைகளை எரிக்கும் தீபங்கள் நிரந்தரமாவதே எப்போதைக்குமான பிரார்த்தனை. வாழ்வின் மாயங்களை பொறுக்க முடியாமல் வருடம் முழுவதும் கோயில் கோயிலாக திரியும் நிறைய அன்பர்களை நான் அறிவேன். அமைதியின்மையும் நோய்களையும் சுமந்து கொண்டு எவ்வளவு பேர் கடவுளை தேடுகிறார்கள். விடுபடுதல் வேண்டி விரதம் இருந்து இருமுடி கட்டி மலையேறி மணிகண்டனை தேடிப் போனால் அவன் கேட்கிறான், ஏன் இங்கு வந்தாய்? என்னிடம் பதில் இல்லை என்பது பூமா ஈஸ்வரமூர்த்தியின் கவிதை. என்னிடம் பதில் இல்லை. தோ பரமசிவம் ஐயாவின் பண்பாட்டு அசைவுகள் படித்த பிறகுதான் செல்லூரில் வனாந்தரத்தில் கிடக்கும் குலசாமி மகமாயி மேல் எனக்கு பரிவு வந்தது. அறிவுமதி அண்ணனோடு அவரது ஊர் சு கீனனூரில் வீரய்யனாரை பார்க்க போன போது நடந்த உரையாடல்களில் அது இன்னும் அதிகமானது. மகமாயி ஏழைகளின் சாமி, கோழிக்கறி வாசமும் பொங்குச்சோறுமாக ஆத்தாவை கும்பிட்டுக்கடா என்பார் அப்பா. கன்னிமார் சூழ ஊரடிக்க வந்தவனை காலில் போட்டு மிதித்து குடலை உருவும் மகமாயி. அறுப்பறுக்கும் முன்பு மொதக்கொத்து நெல்லை மகமாயிக்கு வைக்கிறார்கள் இப்போதும். குழந்தை பிறந்தால் தேடி வந்து அவள் காலடியில் போட்டு ஊன் உசுரை காப்பாத்தும்மா என கும்பிடுகிறார்கள். இந்த மண்ணில் வாழ்ந்து மக்களுக்காக வாழ்ந்து நடுக்கல் எய்திய முப்பாட்டன்களை பாட்டிகளை கும்பிடும் இயற்கை வாழ்வை செல்லூருக்கு போகும்போது மீட்டெடுக்க முடிகிறது. எப்போது போனாலும் கோயில் வாசலில் உட்கார்ந்து வாங்கப்பா என சாந்தமாக அழைக்கும் வேணு பூசாரி கொடை கொடுக்கும் நள்ளிரவுகளில் ரௌத்திரமாக இருப்பார். நாக்கை துருத்தி பூச்சட்டி ஏந்தி விபூதி வீசி மடேர் மடேர் என சிக்குபவர்களை அடி பின்னுவார். அவர் குறி சொல்ல அத்தனை பேரும் பம்மி நிற்பார்கள். சமீபத்தில் ஊருக்கு போன பொழுது வேணு பூசாரியை தேடினேன். அவர் செத்துட்டார்டா, போன மாசம்தான் என்றான் அண்ணன். அவர் இல்லாத மகமாயி கோயிலில் மண்ணில் விழுந்து எழுந்தேன். வேணு பூசாரி சிறு தெய்வமாக மாறிவிட்டார். உண்மையில் எனக்கு மரணங்கள் தான் கடவுளை நெருக்கமாக்கின. பல பேர் விடையறிய முடியாத நோய்களின் குரூரங்களினால்தான் கடவுளை தேடுகிறார்கள். கனவு, உணவு என எல்லோருக்கும் அவரவர் உடலும் மனமும் தான் முதல் சுமை. எது கடவுள்? இந்த தர்க்கத்தில் இருந்து நான் விடுபட்டு விட்டேன். அது அவரவர்க்கான விருப்பம், தேடல். வாழ்நாள் முழுக்க தீவிரமான கடவுள் மறுப்பாளராக இருந்த பெரியார் ஓர் இடத்தில் நாத்திகன் என்று சொன்னால் கடவுள் இல்லை என்று சொல்கிறவன் இல்லை, நான் கடவுள் இல்லை என்று சொல்கிறவன் இல்லை, இருக்கிறது என்று ஒப்புக்கொள்ளவும் இல்லை. புராண இதிகாச வேத சாஸ்திரங்களை ஒப்புக்கொள்ளாதவர்களையே பார்ப்பனர்கள் நாத்திகன் என்று குறிப்பிடுகின்றனர் என்று கூறுகிறார்.
ஜாதி உள்ளிட்ட குரூரங்களையும் மூட நம்பிக்கைகளையும் மத துவேஷங்களையும் கடப்பதுதான் இறைவழியின் முதல் படி என்கிறார் பரமஹம்சர். கடவுளை பற்றிய உரையாடல்கள் எப்போதைக்கும் முடியப்போவது இல்லை என்பதுதான் நிதர்சனம். ஜே கிருஷ்ணமூர்த்தி கடவுளை பற்றி எப்போதும் பேசவில்லை. அதை பற்றியான கேள்விகள் வரும்பொழுதெல்லாம் இங்கே இப்போது இருக்கிற உன்னை பற்றி பேசுவோம் என்பதுதான் பதில். முழுமையின் உள்பக்கம்தான் கடவுள் என்பது. ஆனால் ஒருவன் தன்னுள் இருக்கும் நுழைவாயில் வழியாகத்தான் அதனுள் நுழைய முடியும் என்கிறார் ஓஷோ. அகம் பிரம்மாஸ்மி என்பதும் அன்பே சிவம் என்பதும் கருணை என்ற சொல்லின் எச்சம். கடவுள் என்பது கருணை என்ற சொல்லின் உச்சம். அத்தியாயம் ஒன்பது நிறைவுற்றது. Vattiyum Mudhalum ராஜுமுருகன். அத்தியாயம் பத்து. தேர்தலை போட்டு அரசியலை வாங்குவோம். எனக்கு ஓட்டு ஊரில் இருக்கிறது. தேர்தல் காலம் என்றால் ஊரில் திருவிழா தொடங்கிவிடும். திமுகவின் பிரபல தலைமை கழக பேச்சாளர் நன்னிலம் நடராஜன் எனக்கு ஒண்ணு விட்ட தாத்தா. ஊரில் எங்கள் வீட்டில் இருந்து நாலைந்து வீடுகள் தள்ளித்தான் அவர் வீடு. தெருவில் டபு டபு டபுவென புல்லட் சத்தம் கேட்டால் பொடுசுகள் நாங்கள் தெருவுக்கு ஓடி வருவோம். கலைஞர் வாழ்க, கலைஞர் வாழ்க என கத்துவோம். சுட்டி கழுதைகளா என்று தேவர் மகன் சிவாஜி மாதிரி அவர் ஆரஞ்சு மிட்டாய்களை அள்ளி வீசுவார். எங்கள் ஊருக்கு அவர்தான் கருப்பு கலைஞர். அவர் பிறந்த நாளைக்கு தெருவே கரைவேட்டிகளால் களை கட்டும். பாளையங்கோட்டை சிறையில பாம்பு பள்ளிக நடுவுநில என ஸ்பீக்கர் அலறும். கோ சி மணி, பழனி மாணிக்கம், பூண்டி கலைச்செல்வன் என கட்சி புள்ளிகள் எல்லாம் வியர்வை வழிவ திரிவார்கள். ஆரஞ்சு மிட்டாய்களுக்கு பதில் அன்று கேட்க கிடைத்த சந்தோஷத்தில் நாங்கள் எகிரி எகிரி வாழ்க என்று சொல்வோம். எலெக்ஷன் என்றால் என்னென் தாத்தா பேச்சுக்கு ஏரியாவில் கூட்டம் கும்மும். சாந்தமாக ஆரம்பிப்பார். என் தலைவன் இருக்கானே, எங்கூட்டுல ஒரு புள்ள டீச்சர் ட்ரைனிங் முடிச்சுட்டு சும்மா தோசை சுட்டுக்கிட்டு கிடக்கு, அதுக்கு ஒரு போஸ்ட் வாங்கி தாயானா மூச்சை திருப்பிக்கிறாரு என பர்சனல் டச் கொடுப்பார். திடுதுப்பென்று வேட்டியின் ஒரு நுனியை தூக்கி பிடித்து கொண்டு அவர் டபுள் மீனிங் ஆட ஆரம்பித்தால் கூட்டத்தில் பெண்கள் ஏரியா மொத்தமாக காலியாகும். ஏமா நான் உன்ன கேட்கிறேன் என அவர் கேட்க ஆரம்பித்தாலே சென்சார்தான். ராதாரவியும் எஸ் எஸ் சந்திரனும் கொரடச்சேரிக்கு ஒருமுறை வந்திருந்தார்கள். அப்போது இருவரும் திமுகவின் தீவிர கில்லிகள். அண்ணாவில் இருந்து சிம்ரன் வரை பார்த்த காந்தி பூங்காவில் நடந்த கூட்டத்தில் ஜெயலலிதாவை காலி பண்ணினார்கள். சிவப்பு கலரில் பல பலவென ராமராஜன் சட்டை போட்டுக்கொண்டு உட்கார்ந்திருந்த ராதாரவியை பார்க்க கூட்டம் முண்டியது. கூட்டம் முடிந்து ஒரு பாய் வீட்டில் இரண்டு பேருக்கும் பிரியாணி விருந்து. சில பல வருடங்களுக்கு பிறகு ஒரு பிரச்சாரத்துக்காக அதே காந்தி பூங்காவில் எஸ் எஸ் சந்திரன் அதிமுக கில்லியாக வந்திருந்தார். கலைஞர் குடும்பத்தையே விட்டு விளாசினார். அதிமுக பாய் வீட்டில் பிரியாணி சாப்பிட்டார். அன்று இரவு கட்டாரி மாமாவோடு வெட்டாத்து பாலம் சைக்கிள் கடைக்கு போன பொழுது என் என் தாத்தாவும் தீப்பொறி ஆறுமுகமும் உட்கார்ந்திருந்தார்கள். இவனுவ பாருங்கய்யா, பொடுக்குன்னு அந்த அம்மா பின்னாடி போயிட்டானுவ. எம்ஜிஆர் பின்னாடி போயிருந்தா நானும் தீப்பொறியும் இன்னைக்கு மினிஸ்டர் ஐயா. மனுஷனுக்கு கொள்கை வேணாமையா.
என தாத்தா கோபப்பட்டது இப்போதும் நினைவில் இருக்கிறது. அதன் பிறகு தீப்பொறியும் அதிமுகவுக்கு போனார். ஒரே ஒரு ராத்திரி அதிமுகவுக்கு போய்விட்டு காலையில் தாய்க்கழகத்துக்கு வந்துவிட்டார் என என்னன் தாத்தா பற்றியும் சொல்வார்கள். தாத்தா வாரத்துக்கு ஒரு முறைதான் ஊரில் இருக்கும் வீட்டுக்கு வருவார். அவர் வருகிற அன்று மஞ்சள் தேய்த்து குளித்து சுங்குடி கட்டி தகதகவன திரியும் ஜெகதாம்பா ஆத்தா. புல்லட்டில் வருகிற தாத்தா ஒவ்வொரு முறையும் ஓர் அலுமினிய வாளியோடு வருவார். தெருவில் விளையாடித் திரியும் எங்களிடம், டேய் இதை ஆத்தா கிட்ட கொடு என வாளியை கொடுப்பார். ஒரு முறை யாருக்கும் தெரியாமல் அந்த வாளியை திறந்து பார்த்தேன் ஆவலோடு. அரை வாளிக்கு அரிசி இருந்தது. அதன் மேல் ஒரு பாலித்தீன் கவரில் அல்வா, வாழை இலையில் மல்லிப்பூ பண்டல். இப்போது நினைத்தால் அத்தனை ஆண்டுகால திராவிட கட்சிகளின் அரசியலை எவ்வளவு சூசகமாக அந்த வாளிக்குள் அடக்கிவிட்டார் தாத்தா என தோன்றுகிறது. அரிசி, மல்லிப்பூ, அல்வா. தேர்தல் காலங்களில் கலைஞர், ஜெயலலிதா, வைகோ என பெருந்தலைவர்கள் ஆண்டிவேயில் ஊர்க்கடை தெருவுக்கு திடுதிப்பென்று வந்து விடுவார்கள். தடதடவென தகவல் பரவி மொத்த ஜனமும் ஓடும். ஊரில் பாதி முஸ்லிம் மக்கள் என்பதால் வருகிற அத்தனை பேரும் மதச்சார்பின்மை சிறுபான்மை சமுதாயத்துக்கு போன்ற வார்த்தைகளை அள்ளி வீசுவார்கள். ஓர் இரவு ஜெயலலிதா வந்து கடைத்தெருவில் வேனில் நின்றபடி பேசினார். டியூப்லைட் வெளிச்சத்தில் கொசுக்கள் மொய்க்க அதை கைகளால் வீசியபடி ஒரே நிமிடத்தில் பேசி முடித்து கிளம்பிவிட்டார். வீட்டுக்கு வந்த கமலா அத்தை, ஏயப்பா ரோசு கலர்ல இருக்கு, நம்ம கையில மருதாணி வச்சாப்புல இருக்கு அந்த அம்மா கண்ணம், எவ்வளவு அழகா கொசு அடிச்சிச்சு பாரேன் என ராத்திரியெல்லாம் பேசிக்கொண்டே இருந்தது. ஒரு முறை கலைஞர் வந்த பொழுது மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்டை சேர்ந்த பாபா, ரோட்டோட போயிடாதீங்க, வெட்டாத்துல இறங்கி பார்த்துட்டு போங்க, மணல் அள்ளுறத பூரா உங்க ஆளுங்களும் அதிமுக காரனும் தான் என கத்த பெரிய கலேபரமானது. கடந்த தேர்தலில் எல்லாம் எங்கள் ஊர்க்காரர்கள் பயங்கர சோம்பேறிகளாக மாறிவிட்டார்கள். விஜயகாந்தில் இருந்து வடிவேலு வரைக்கும் பொழுதுக்கும் டிவியில் கரைச்சலை கொடுக்க எந்த தலைவருக்கும் கடைத்தெருவில் பாதி கூட்டம்தான் கூடியது. அந்த நேரத்தில் வீட்டுக்கு ஃபோன் பண்ணும் பொழுது அம்மாவிடம் கேட்டேன், ஊர்ல என்னம்மா விசேஷம்? ஸ்டாலின் கடத்தெருவுக்கு வந்திருக்காராம், சித்தார்த்தன் போயிருக்கான். ஏன் நீ போவல? போயா, டிவிலேயே போர் அடிச்சு போச்சியா என்றது அலட்சியமாக. ஒருவன் கள்ள ஓட்டு போட்ட அனுபவத்தை எழுதினால் அது தேசத்தின் இறையாண்மையை பாதிக்குமா என தெரியவில்லை. நான் போட்ட முதல் ஓட்டு கள்ள ஓட்டுதான். ஓட்டுப்பட்டியில் இடம் இல்லாத பதினாறு வயதில் முல்லால் மாமா வீட்டுக்கு போயிருந்தேன். தேர்தல் நாள் அன்று மூர்த்தி அண்ணன் அவசரமாக வந்து, தம்பிக்குட்டி வாடா குட்டி, மாரிஸ்ல போய் அபூர்வ சகோதரர்கள் படம் பார்ப்போம் என இழுத்து போனவர் லால்குடியில் ஒரு ஸ்கூலுக்கு எதிரே இருந்த அதிமுக பூத்துக்கு கூட்டி போனார். திமுக காரன் தாளிக்கிறான், தடுக்கவே முடியல. போன தடவை பூத் பாலிட்டிக்ஸ்லேயே தான் ஜெயிச்சானுங்க என பூத்துக்குள் கூட்டம் போட்டு கொந்தளித்துக் கொண்டிருந்தார்கள். அங்கே இருந்த ஒரு குண்டரிடம் மூர்த்தி அண்ணன் என்னை காட்டி, குட்டி எப்படி கோவிந்தராஜன் பையனுக்கு என்று கேட்டார். அலட்சியமாக கையை காற்றில் வீசி ஓகே சொன்னார் குண்டர்.
கோவிந்தராஜன் என்பவரது மகன் திருப்பூரில் பனியன் கம்பெனிக்கு சாயம் போட போய்விட்டான். அவன் ஓட்டை நான் போட வேண்டும். அண்ணனும் கூட இரண்டு பேரும் என்னை மூத்திரச்சந்துக்கு கூட்டி போனார்கள். அதில் ஒருவர் என்னிடம் சின்சியராக, தம்பி, ஓட்டு போட போகும்போது உன்னை விசாரிப்பாங்க, தெளிவா சொல்லணும். உன் பேரு ஜி வீரமணி, கொப்பன் பேரு கோவிந்தராஜி, அம்மா பேரு மயிலாம்பா, நல்லா ஏத்திக்கப்பா என்று கூறினார். தெரு பெயர், வீட்டு அட்ரஸ் என எல்லாவற்றையும் மனப்பாடம் பண்ணி போய் வெற்றிகரமாக ஓட்டு போட்டுவிட்டு வந்தேன். நான் திரும்பி வந்த பொழுது பூத்தில் என்னைப் போல் இன்னும் நாலைந்து பேர் நின்றிருந்தார்கள். அந்த குண்டர் என் கன்னத்தை கிள்ளி ஓர் உம்மா கொடுத்தார். தம்பி, ஓட்டு போட போனப்போ என்ன நடந்துச்சுன்னு இவனுக்கு சொல்லு என என்னை புது கஸ்டமர்களுக்கு டியூஷன் எடுக்க விட்டார். இரவு மாரீஸில் அபூர்வ சகோதரர்கள் பார்த்துவிட்டு வீட்டுக்கு வந்த பொழுது மூர்த்தி அண்ணன் கையில் பெரிய கட்டு போட்டுக்கொண்டு கூட்டத்தோடு திண்ணையில் உட்கார்ந்திருந்தார். அதன் பிறகு பூத் ஏரியாவில் நடந்த தகராறில் கை கலப்பாகி அண்ணனுக்கு கை பனால். மூன்று வருடங்களுக்கு முன்பு மூர்த்தி அண்ணனை பார்த்த பொழுது ஏரியா கவுன்சிலராகி இருந்தார். மதுரை டிவிஎஸ்ஸில் பனிரெண்டு வருடங்களுக்கு முன்பு வேலை பார்த்து கொண்டிருந்த பொழுது மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியில் ஆர்வமாக இருந்தேன். நிரந்தரம் இல்லாத கூலி தொழிலாளிகள் எல்லாம் ஓர் அணியாக இருந்தோம். லோகுதான் எங்கள் அணிக்கு லீடர். அப்போது வந்த நாடாளுமன்ற தேர்தலில் மார்க்சிஸ்ட் வேட்பாளருக்காக லோகு ஆவேசமாக களத்தில் குதித்தார். கொள்கை வெங்காயம் எல்லாம் இருக்கட்டும், கோனார்கடை கரித்தோசைக்காகவே நாங்கள் ஒரு குரூப் இரவெல்லாம் போஸ்டர் ஒட்டுவோம். ஒரு ஹீரோ அனுபவத்துக்காகவே மைக் கட்டிய ஆட்டோக்களில் தொத்திக் கொண்டு கோஷம் போடுவோம். புரட்சி மலரும் பொழுது விடியும் வறுமையின் இரவு, ஊழலை எரிக்க ஏழைகள் சிரிக்க என்றெல்லாம் லோகு மைக்கில் கவிதையாக முழங்குவார். ஏரியா ஏரியாவாக போய் நோட்டீஸ் போடுவதும் சைக்கிள் பேரணி கிளம்புவதுமாக உச்சி வெயிலில் செம பிஸியாக திரிவோம். அங்கெங்கே தண்ணீர் பந்தல், மோர் பந்தல் சப்ளைக்கு நிற்போம். விஐபிக்கள் பிரச்சாரத்துக்கு வந்தால் வண்டிகள் பின்னாலேயே ஓடி போலீஸ் அடி வாங்குவது தனி ஹீரோயிசம். பிரச்சாரத்திற்கு போகும் பொழுது அங்கேயும் சாராயம் ஆறாக ஓடும். கரைவேட்டிகள் ஏரியாவில் பணப்பட்டுவாடா பின்னி எடுக்கும். ஆளாளுக்கு பிரியாணியை கட்டிவிட்டு வாட்டர் பாக்கெட்டுகளை பீச்சு கொண்டு கிறுகிறுத்து அலைவார்கள். லோகு சரக்கு அடிப்பது இல்லை, அதனாலேயே எங்களுக்கும் சரக்கு கட். காசும் வாங்க மாட்டார். பசங்களுக்கு சாப்பாடு வாங்கி கொடுத்தா மட்டும் போதும்னே என்று கூறிவிடுவார். எங்கள் குரூப்புக்கே படு டென்ஷனாக இருக்கும். கான்ட்ராக்ட் லேபர்ஸை தகுதி அடிப்படையில் நிரந்தரமாக்கணும், ஓட்டி காசை அதிகமாக்கணும் என லோகு எலெக்ஷனுக்கு பிறகு நிறைவேற்றிக் கொள்வதற்கு பெரிய லிஸ்டே வைத்திருந்தார். அந்த எலெக்ஷனில் லோகு வேலை பார்த்த கூட்டணி வேட்பாளர் தான் ஜெயித்தார். நான் அங்கிருந்து வந்துவிட்டேன். லோகுவின் கோரிக்கைகள் நிறைவேறினவா என்பது தெரியவே இல்லை. லோகு இப்போது சிவகாசியில் பிரிண்டிங் பிசினஸ் பார்த்து கொண்டிருக்கிறார். நான் பத்திரிகை, சினிமா என வந்துவிட்ட பிறகு தொடர்பே அற்றுவிட்டது. சில மாதங்களுக்கு முன்பு எங்கேயோ நம்பர் பிடித்து ஃபோன் பண்ணினார். அவ்வப்போது பேசுவோம். போன மாதம் சென்னைக்கு வந்தபோதுதான் பன்னிரண்டு வருடங்களுக்கு பின்பு அவரை நேரில் பார்த்தேன்.
மதுரையில் சேகுவாரா ஸ்டாலின் படங்கள் ஒட்டப்பட்ட அறையில் மண் சட்டியில் பீடி தட்டியபடி ஆவேசமாக பேசும் லோகுவே இல்லை அவர். பளிச்சென்று வெள்ளை சட்டை, கருப்பு பேண்ட், கோல்டு வாட்ச் கட்டி அம்சமாக இருந்தார். அண்ணே, ஆளே மாறிட்டீங்களேனே என்றதற்கு சிரித்தபடி முதலாளியாகிட்டோம்ல என்றார் அவர். என்னன்னே அரசியல்லாம் என்னாச்சு என்றதும் இன்னும் சிரித்தார். தம்பி, அரசியல் பிஸ்னஸ் ஆயிருச்சுன்னு நமக்கு புரியத்தான் லேட் ஆகிருச்சு. இங்க எலெக்ஷன் கலெக்ஷன் எல்லாத்தையும் அம்பானி ஆளுக தானே நடத்துறான். சிவகாசி பக்கம் கிராமத்துல எல்லாம் can water குடிக்க ஆரம்பிச்சிட்டானுங்க. ஊருக்கு ஊர் தண்ணி ஃபேக்டரி வந்துருச்சு. நம்ம கண்ணு முன்னாடி சைக்கிளில் போனவன்லாம் கவுன்சிலர் அது இதுன்னு ஆகி சுமோல போகிறான். ரியல் எஸ்டேட் பண்ணுறேன்னு குவாலிஸில் போகிறான். அவனை கேள்வி கேட்க அவங்க கட்சி தலைவனுங்க யாருக்கும் தகுதி இல்லை. இவன் லட்சம்னா அவன் அசால்ட்டா ஆயிரம் லட்சம் கோடிங்கிறான். ஒன்று தெரியுமா உனக்கு? வார்டு மெம்பர்ல இருந்து எம்பி வரைக்கும் ஒவ்வொருத்தருமா சம்பாதிக்கிறதே வருஷத்துல ஒரு ஸ்பெக்ட்ரம் காசாம். அதனால தான் கம்யூனிஸ்ட் எம்எல்ஏ கட்சி தர்ற மாச சம்பளத்துல நேர்மையா வாழ்றார்னா அதை நியூஸ் போட்டு ஆச்சரியமா கொண்டாடுற அளவுக்கு கேவலமா இருக்கு இந்த நாடு. இந்திய தேர்தல் அரசியல் மொத்தத்தையும் போட்டு வாங்குவோங்கிற வார்த்தையில சொல்லிடலாம். அத்தியாயம் பத்து நிறைவுற்றது. ராஜுமுருகன் அவர்கள் எழுதிய வட்டியும் முதலும். குரல் yavi mayila.